நல்ல விஷயம் தானே, தண்டனை கொடுத்துருக்கிறது. அவர் செய்த குற்றம் கொடூரமான குற்றம், யாரும் மன்னிக்க முடியாத குற்றம். ஆகவே இந்த அரசு உடனடியாக சம்பவம் நடந்து அந்த பெண்மணியின் சார்பாக புகார் மனு வந்த அடுத்த நிமிடமே வழக்கு பதிவு செய்து உடனடியாக கைது செய்யப்பட்டு மேல் நடவடிக்கைக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் உத்தரவிட்டார்கள். இன்னும் சில பேர் இதை மாநில அரசு சரியாக விசாரிக்காது, சிபிஐ விசாரணை வேண்டும் என்றார்கள். நீதிமன்றமே சிபிஐ விசாரணை தேவையில்லை, எங்களுடைய நேரடி கண்காணிப்பில் 3 பெண் IPS அதிகாரிகளை போட்டு தமிழ்நாடு காவல்துறையே சிறப்பாக செயல்படுகிறது. அவர்களிடமே ஒப்படைத்து வழக்குக்கு தேவையான ஆவணங்களை எல்லாம் கைப்பற்றி குற்றவாளியை, நம்முடைய கைது செய்யப்பட்ட குற்றவாளி மீது அந்த புகார் மனு மீது நடவடிக்கை எடுத்து அந்த குற்ற ஆவணங்களை எல்லாம் முழுமையாக நீதிமன்றத்திலே சமர்ப்பித்ததோடு மட்டுமல்ல, காவல்துறை தன்னுடைய பணிகளை முழுமையாக செய்தது. நம்முடைய இந்த ஆட்சியில் நீதிமன்றத்தில் இருக்கின்ற அரசு வழக்கறிஞர்கள் அதை சரியாக அந்த வழக்கை நடத்தி மிக அதிகமான தண்டனை பெற வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தொய்வில்லாமல் அரசு வழக்கறிஞர்களும் வாதிட்டதின் பயனாக குற்றவாளி என்று வந்திருக்கின்றது. கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகின்றார்கள். நல்லது நடக்கும். எல்லா மக்களுக்குமே இந்த அரசு, காவல்துறை, நம்முடைய அரசு வழக்கறிஞர்கள் எல்லாம் சரியாக முறையாக இந்த வழக்கை விசாரித்து நடவடிக்கை எடுத்ததின் அடிப்படையில் ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றது. பொள்ளாச்சி வழக்கில் அந்த தீர்ப்பும் இந்த அரசு வந்த பிறகு வேகமாக இந்த வழக்கை நடத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்தது. இனி வருங்காலங்களில் பெண்கள் தாயாக சகோதரியாக நினைக்க வேண்டும், பெண்களை தவறான எண்ணத்தோடு அணுகக்கூடாது என்று எல்லோரும் நினைக்கின்ற அளவுக்கு இந்த தண்டனை இருக்கிறது. கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசாவில் ஒரு பகுதி, தமிழ்நாடு, கேரளா உள்பட இவ்வளவுமே மதராஸ் பிரசிடென்சியாக இருந்தது. மொழிவாரி மாநிலம் அமைக்கும் வர மதராஸ் பிரசிடென்சி தான் இது. அவங்க எல்லாம் நம்ம சகோதரர்கள் தான். இவங்கெல்லாம் ஒரே குடும்பமாக தான் வாழ்ந்து வந்தாங்க. நமக்கு அது வரைக்கும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, நம்மளை இந்த மொழி முதலில் தோன்றிய மொழி இல்லை, இந்த மொழி சமஸ்கிருதத்திலிருந்து தோன்றிய மொழி தமிழ் மற்ற அந்த குடும்பங்களை சேர்ந்த எல்லாம் சமஸ்கிருதத்திலிருந்து தோன்றியதுன்னாங்க. ஆனால் ஐயா கால்டுவெல் வட அயர்லாந்தில் பிறந்தார். 1814 மே மாதம் 7ஆம் தேதி பிறந்தார் அவர்.
அவர் 1837 ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி அங்கு படிப்பை முடிச்சிட்டு, அங்கே ஒரு பல்கலைக்கழகத்தில் 3 ஆண்டு பட்ட படிப்புகள்லாம் படித்து முடிச்சுட்டு 1837 ஆகஸ்ட் 30 அங்கிருந்து கப்பல் ஏறி சென்னைக்கு புறப்பட்டு வராரு. அவர் அங்கே வந்து கிட்டத்தட்ட 4 மாத ட்ராவல் பண்ணி 1838 ஜனவரி 8ஆம் தேதி எங்கே வந்து சேர்ந்தாங்க? சென்னையில் வந்து சேர்ந்தாங்க. இந்த கப்பலில் வருகின்ற நாளில் தெலுங்கும் சமஸ்கிருதத்தையும் படிச்சிருந்தார். அன்னையிலிருந்து 1856 வரைக்கும் 18 வருஷம் தமிழ், மலையாளம், கன்னடம், துளு, தெலுங்கு, சமஸ்கிருதம் எல்லா மொழிகளையும் 18 மொழிகளை கற்று தேர்ந்தார். 18 மொழிகளையும் கற்று தேர்ந்தா 1856 ஒரு புத்தகம் அவர் வெளியிட்டார். அதாவது அவர் நம்ம ஒரு கம்பேரிஷன், இந்த கிராமர் இலக்கணத்தை எப்படி ஒவ்வொரு மொழிகளுக்கும் இருக்கதை ஆய்வு செய்து படித்து அந்த மொழியை ஆய்வு செய்து மொழிகளுக்குள் ஒரு கம்பேரிஷன் பண்ணி ஒரு புக்கு 1856 அவங்க வெளியிடுதாங்க. அந்த புக்குக்கு பேர் a comparison of grammar of the Dravidian South Indian family of லாங்குவேஜுங்கிற புத்தகம்னு நினைக்கிறேன். அந்த புத்தகத்தை அவர் வெளியிட்டார். அதில் தான் சொல்கிறாரு, சமஸ்கிருதத்திலிருந்து தோன்றியது தமிழ் அல்ல, தமிழ் உலகில் தோன்றிய முதல் 3 மொழிகளில் தமிழும் ஒன்று. இந்த தமிழ் மொழியில் இருந்து பிறந்த மொழிகள் தான் கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளு, இப்படிப்பட்ட மொழிகளெல்லாம் எதிலிருந்து தான் தோன்றியது? தமிழில் இருந்து தான் தோன்றியது அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? கால்டுவெல் ஐயா ரிசர்ச் பண்ணி சொல்றாரு. 18 வருஷம் 18 லாங்குவேஜை படித்து கம்பேர் பண்ணி அதை சொல்றாரு அவரு. முதன் முதல் இந்த மொழி சமஸ்கிருதத்திலிருந்து தோன்றியதும் அல்ல, இந்த மொழி குடும்பத்துக்கு பேரு திராவிட மொழி, திராவிட குடும்பம். திராவிடங்கிற வார்த்தையை முதல் முதல்ல 1856 அவர் எழுதின புக்கில் தான் சொல்லி இந்த திராவிட குடும்பம், இந்த திராவிட மொழி குடும்பத்துக்கு முதலில் தோன்றியது தமிழ் மொழி. ஆகவே தான் இந்தியாவில் மறைந்த தலைவர் கலைஞர் முதன் முதலில் இந்தியாவில் ஒரு மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைச்சதுன்னா தமிழ் மொழிக்குத்தான் முதலில் செம்மொழி அந்தஸ்து கிடைச்சது. அதுக்கு பிறகுதான் கன்னடம், தெலுங்கு, மலையாளம், சமஸ்கிருதம் போன்ற மொழிகளுக்கெல்லாம் அதுக்கு அப்புறம்தான் 10-12 வருஷத்துல கிடைச்சதே தவிர தமிழ் மொழிக்குத்தான் அவ்வளவு இலக்கியம், இலக்கணங்கள், 5000 10,000 ஆண்டுகளுக்கு பழமையான மொழி, உலகில் தோன்றிய முதல் 3 மொழிகளில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மொழி தமிழ் மொழி. கமல் சரியாக சொல்லியிருக்கின்றார், தமிழில் தோன்றியது கன்னடம், தவறில்லை.
எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். ஆனால் மக்கள் என்ன நினைக்காங்கன்னு பார்க்கணும்ல. மகராசன் நல்லா இருக்கணும், கட்டணம் இல்லாமல் பஸ்ஸில் போக சொல்றாரு, மாதம் 1000 ரூபா எங்களுக்கு தாராரு, வீட்டு இணைப்பு வீட்டிலே வந்து ஏழை பணக்காரன் பாகுபாடு இல்லாமல் தராரு. என் பிள்ளைகள் 12 படித்த உடனே பட்டம் படிக்கிறதுக்கு புதுமை பெண் திட்டம், தவ புதல்வன் திட்டத்தை தாராரு. என் பிள்ளைகள் இருந்து இல்லாமல் கஷ்டப்படுதேன், நோய்வாய்ப்படுதேன், மருத்துவ குழுவை அனுப்பி பரிசோதனை செய்து வீட்டுக்கே வந்து மக்களை தேடி மருத்துவம் பண்ணி 1,70,00,000 பேருக்கு தராங்க. நான் எந்த கிராமத்துக்கு போனாலும் மகராசன் நல்லா இருக்கணும் அப்படிங்காங்க. இந்த தாய்மார்கள் விடுபட்டவங்களுக்கும் கிடைக்கணும்னு எப்படி கை தட்டினாங்க பாருங்க. மகராசன் நல்லா இருக்குன்னு அந்த மக்கள் இருக்காங்க. அவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நீங்கள் தான் சொல்லணும். மக்கள் மத்தியில் இந்த அரசு சாமானியனுக்கான அரசு. அதனால் இந்த அரசு இன்னும் தொடரணும்னு மக்கள் விரும்புதாங்க. நான் போகிற இடத்துல நடந்தே சொல்றேன், நான் அரசியலுக்காக பேசலை, நான் சபாநாயகர், போகிற இடத்துல அப்படி சொல்கிறாங்க.